மார்கழி மாதமானது பல்வேறு விதமான நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய மாதமாகும். இம்மாதம் மகத்துவம் நிறைந்த மாதமும் ஆகும். தமிழ் மாதங்களில் ஆன்மீகத்திற்கு என்றே ஒரு மாதம் உண்டு என்றால் அது மார்கழி மாதம்தான். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சிறப்பித்து கூறியிருக்கிறார். அவரே கீதையில் மார்கழி மாதத்தை தேவர்களின் மாதம் என்றும் கூறியுள்ளார். மற்ற மாதங்களில் ஏதோ ஒரு நாளோ அல்லது ஒரு கிழமையோ மட்டுமே இறைவனுக்கு உகந்ததாக கருதப்படும். ஆனால் மார்கழி மாதம் முழுவதுமே இறைவனுக்கு உகந்ததாக கருதப்படுகிறது. அதனால்தான் பகவான் கிருஷ்ணர் மாதங்களில் நான் மார்கழியாகவே இருக்கிறேன் என கூறியுள்ளார். மார்கழி மாதம் தனுர் மாதமாகும். தட்சிணாய காலம், அதாவது சூரியனுடைய தெற்கு இயக்கம் மார்கழியுடன் முடிவடைகிறது. மார்கழி மாதத்தை தேவர் மாதம் என்றும் குறிப்பிடுவர். அதாவது கடவுளை வழிபடும் மாதமாகும். இறைவனை வழிபடுவதற்காகவே இம்மாதம் ஒதுக்கப்பட்டுள்ளதால் இம்மாதத்தில் எவ்வித மங்கள நிகழ்ச்சிகளும் நடத்தப்படுவதில்லை. சைவ ஆலயங்களிலும் வைணவ ஆலயங்களிலும் சூரிய உதயத்திற்கு முன்னதாகவே பூஜை ஆராதனை நடத்தப்படும். மேளதாள வாத்தியங்கள் முழங்கப்படும். சிவாலயங்களில் திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சியும், விஷ்ணு ஆலயங்களில் திருப்பாவையும் பாடப்படும். விஷ்ணு ஆலயங்களில் மார்கழி மாதம் முழுவதும் திருப்பாவை பாடுவார்கள். இத்தகைய சிறப்புமிக்க மார்கழி மாதத்தின் மேலும் பல சிறப்புகள் பற்றி இந்த பதிவில் நாம் காண்போம். மேற்கூறியது போல மார்கழி மாதத்திற்கு தனுர் மாதம் என்ற பெயரும் உண்டு. சைவர்கள் இந்த மாதத்தை தேவர்கள் மாதம் என்றும் குறிப்பிடுவார்கள். இந்த மாதம் முழுவதும் தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த மாதமாகும். மார்கழி மாதமானது தெய்வீகம் தவழக்கூடிய மாதமாகும். இந்த மாதத்தில் தெய்வ வழிபாட்டில் நாம் ஈடுபட்டால் அவர்களுக்கு மிக அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இந்த மாதத்தில் பிராணவாயு, அதாவது இந்த பிரபஞ்சத்தில் மார்கழி மாதத்தில்தான் ஆக்சிஜன் அளவு மிக அதிக அளவில் உற்பத்தியாகிறது. மார்கழி மாதத்தில் ஓசோன் படலத்திலிருந்து வரும் சுத்தமான காற்றைப் போல் வேற எந்த மாதத்திலும் கிடைப்பதில்லை. அதனால்தான் மிக அதிகாலையிலேயே எழுந்து கோலம் போடுமாறு முன்னோர்கள் வழிவகுத்துச் சென்றுள்ளனர். இந்த மார்கழி மாத அதிகாலையில் நாம் எழுந்து நடைபயணம் மேற்கொள்வதும் மிகச் சிறந்த ஒன்றாக கருதப்படுகிறது.
அடுத்து தானம். இந்த மாதத்தில் செய்யும் எந்த ஒரு தானமும் நமக்கு பெரும் பாக்கியத்தை சேர்க்கும் என்று சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றது. மார்கழி மாதத்தில் தானம் செய்வதும் பாவங்களை நீக்கி புண்ணியத்தை சேர்க்கும் என்பது ஜோதிட நம்பிக்கை. இந்த மாதத்தில் குளிரில் துயருறும் ஏழைகளுக்கும் இயலாதவர்களுக்கும் கம்பளி போன்றவற்றை தானம் செய்தால் நம் பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் சேரும் என்பது ஐதீகம். வருடம் முழுவதும் பலன். மார்கழி மாதத்தில் அதிகாலையில் ஒரு நாள் இறைவனை வழிபாடு செய்தால் ஒரு வருடம் இறை வழிபாடு செய்த பலனை நமக்கு கொடுக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. எனவேதான் மார்கழி முழுவதும் தவறாமல் இறை வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் மிக சிறந்த பயன்களை நாம் பெற்றுக்கொள்ளலாம். இந்திரனால் பெருமழை வெள்ளம் உருவாக்கப்பட்ட போதும் கோகுலத்தில் அனைவரும் துன்பப்பட்டனர். அப்போது கோவர்தனகிரி மலையை கிருஷ்ணர் குடையாக பிடித்து மக்களை காப்பாற்றியது இந்த மார்கழி மாதத்தில்தான். இந்த மார்கழி மாதத்தில் ஏதோ ஒரு நாள் அதிகாலையில் நாம் இறைவனை வழிபட வேண்டும் என்பதற்காகத்தான் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் வைகுண்ட ஏகாதசி விழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மரணத்தை வெல்லும் மாதம் மார்கழி. மார்கழி மாதமானது மரணத்தை வெல்லும் மாதம் என்று மார்க்கண்டேய புராணம் குறிப்பிடுகின்றது. வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசி மார்கழியில் வளர்பிறை ஏகாதசியில் கொண்டாடப்படுகிறது. திருமாலை வழிபடும் விரதங்களில் இது மிகச்சிறந்த விரதமாக கருதப்படுகிறது. இந்த விரத வழிபாடு வைகுந்த பதவி என்னும் மோட்சத்தை நல்கும் என்றும் கருதப்படுகிறது. நாயன்மார்களின் குரு பூஜை. இந்த மாதத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் வாயிலார் நாயனார், சடைய நாயனார், இயற்பகை நாயனார், மானக்கஞ்சார நாயனார், சாக்கிய நாயனார் ஆகியோரின் குரு பூஜை நடத்தப்படுகின்றது. ஆண்டாள் திருப்பாவை. விஷ்ணு பகவானை மணக்க பெரியாழ்வாருக்கு மகளாக பிறந்த ஆண்டாள் மார்கழி மாதம் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளில் என்று ஆரம்பித்து முப்பது பாசுரங்களை தினம் ஒன்றாக பாடி வழிபட்டு மணந்தார் என்பதும் இம்மாதத்தின் சிறப்பு அம்சமாகவே காணப்படுகிறது. மார்கழி மாதம் என்றாலே நம் நினைவுக்கு வருவது அதிகாலை குளிர், வீடுகளின் முன் பெண்களிடும் வண்ணக் கோலங்கள், கோவில்களில் வழிபாடுகள் போன்றவைதான். இவையெல்லாம் ஏன் இப்படி கடைபிடிக்கப்படுகின்றன? இந்த மாதத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை நாம் மேற்கொண்டு பார்ப்போம்.
மனிதர்களின் ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் ஆகும். தை முதல் ஆனி வரையுள்ள காலம் பகல் எனவும், ஆடி முதல் மார்கழி வரையுள்ள காலம் இரவு எனவும் குறிப்பிடப்படுகிறது. இதன்படி தேவர்களுக்கு இரவு காலம் முடிகிற வைகறை பொழுது மார்கழி மாதமாகின்றது. மார்கழி மாதம் தேவர்களுக்கு அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரையுள்ள இரண்டு மணி நேரத்தை குறிக்கும். சூரிய உதயத்திற்கு முன்பான இந்த காலம் பிரம்ம முகூர்த்தம் என்றும் அழைக்கப்படும். மார்கழிதான் மனித உடம்பில் சம நிலையையும் ஸ்திரத்தன்மையையும் கொண்டு வருவதற்கு உசிதமான நேரமாகும். இதற்காக பிரத்யேகமான யோக பயிற்சிகள் நமது கலாச்சாரத்தில் வடிவமைக்கப்பட்டு சொல்லி வைக்கப்பட்டுள்ளன. இந்த மாதத்தில் ஆண்கள் அதிகாலையில் பஜனை மேற்கொண்டு வீதி வலம் வருவது மிகச் சிறந்தது என்று கூறப்படுகிறது. ஆண் தன்மை நிலத்தோடு சம்பந்தம் உள்ளதாகவும், பெண் தன்மையானது ஒரு பொருளின் வர்ணம் மற்றும் வெளிப்புற வடிவத்தின் மீதுதான் ஈர்ப்புடையதாகவும் இருக்கும். அதனால்தான் நம் பெண்கள் வீட்டு வாசலில் தரை மீதுதான் அமர்ந்து வண்ண வண்ண கோலமிடுகின்றார்கள். ஆண்கள் அதிகாலை கோவிலுக்கு சென்று பஜனையில் ஈடுபடுகிறார்கள். மார்கழி மாதத்தில் திருமணம் ஏன் செய்யக்கூடாது? ஏனைய காலங்களில் மூலாதாரத்தை நோக்கியிருக்கும் ஈர்ப்பு சக்தி, அதாவது புவியீர்ப்பு விசை காரணமாக மார்கழியில் பூமியில் வடபாதையில் இருக்கும் மக்களான நமக்கு குறைவாகவே இருக்கும். இப்போது விதை விதைத்தால் கூட அது மிக சரியாக முளைக்காது. உயிர் சக்தி மிக மந்தமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நம் உடம்பின் ஆற்றலை பெருக்கிக் கொள்ளவும் ஸ்திரமாக்கி சேமித்துக் கொள்ளவும் முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. எனவேதான் இந்த சமயத்தில் திருமணங்கள் நடைபெறுவதில்லை. அதை தவிர்க்கும் நிலை தொடர்ந்து வருகிறது. கருவுறுவதற்கு ஏற்ற சமயமும் இது அல்ல. ஏற்கனவே இல்லறத்தில் இருப்போர் இந்த சமயத்தில் புலனடக்கத்தை மேற்கொண்டு பாலுறவை தவிர்த்து வழிபாட்டில் கவனம் செலுத்துவதை மாண்பாக கொண்டுள்ளனர். சூரிய சக்தி கீழ்நோக்கி செயல்படுவதால் மனநோயாளிகள் தங்கள் மனநிலையில் சமன்பாடு கொண்டு வருவதற்கு உகந்த நேரமும் இந்த மார்கழிதான். மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீராடுதல். உடம்பில் உள்ள நீராதார நிலையில் ஏற்படும் தடுமாற்றங்களே மன சமன்பாட்டை குலைக்கின்றன என்பது யோக முறையை கடைபிடிப்போரின் புரிதலாகும். ஒரு தொட்டியில் நீரை தேக்கி அதை சற்று அசைத்தால் அந்நீர் தழும்புகிறது அல்லவா? உரிய முறையில் நம் உடலை நாம் பாதுகாக்க தவறினால் உடம்பின் நீராதார சமநிலையில் மாற்றம் ஏற்பட்டு அது மனநிலையில் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. பாரம்பரியமாக இம்மாதத்தில் நீரோடு தொடர்புடைய சில பயிற்சிகளை நாம் மேற்கொண்டால் நம்முடைய மன சமன்பாட்டை நாம் சமநிலையோடு வைக்கலாம் என்றும் யோக முறைகள் கூறுகின்றன. இதற்காக நாம் தேர்ந்தெடுக்கும் நேரம் பிரம்ம முகூர்த்தம். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் செய்ய வேண்டிய மிக எளிதான நீர் சம்பந்தப்பட்ட பயிற்சி என்னவெனில், கோவில் தெப்பக்குளம், ஆறு, குளம், அது இல்லாவிட்டால் வீட்டில் இருக்கும் தொட்டி, இதில் நாம் பிரம்ம முகூர்த்தத்தில் நீராடுவதுதான் எளிய முறை என்றும் கூறப்படுகிறது. மார்கழி மாதமானது இயல்பாகவே நமது உடல் ஒரு ஸ்திரமான நிலையை, மன அமைதியை தோற்றுவிக்கிறது. பல சாதகர்கள் தங்களது ஆன்மீக பாதையில் ஓரடி முன்னே பின்னே இருக்கக்கூடும். ஏன் இப்படி என்றால், மனநிலை ஸ்திரத்தன்மைக்கு வரும் அளவிற்கு பயிற்சிகள், அதாவது சாதனா முறைகள் போதுமான அளவு அவர்கள் செய்வதில்லை. அதற்கு மாற்றாக மார்கழியின் இயற்கை நிலை அவர்களுக்கு உதவி செய்யும். கோள்களின் விசை உங்களை மேல் நோக்கி உந்தும்போது நீங்கள் உள்ளுக்குள் ஸ்திரமாக இல்லையெனில் தள்ளாடுதல் போன்ற நிலைக்கு ஆளாவீர்கள். இந்த மார்கழி மாதம் ஸ்திரமாக இருப்பதற்கும் அடுத்து வரும் தை மாதம் நாம் நகர்ந்து முன்னேறுவதற்கும் பயன்படுகின்றது. உள்நிலை திடமாக இருந்தால்தான் சுலபமாக பயணிக்க துணிவு வரும். எனவே மார்கழி மாதத்தில் உடம்பையும் மனத்தையும் திடப்படுத்தவும் சமன்பாட்டை கொண்டு வரவும் சாத்தியமாகும் காலமாகும். இதுவே அடுத்து வரும் தை மாதத்தில் நாம் சுலபமாக பயணிக்க நமக்கு மன திடமும் துணிவும் தருகின்றது. எனவே இந்த மார்கழி மாதத்தில் நாம் செய்ய வேண்டியவை அனைத்தும் ஸ்திரமாக செய்து அடுத்து வரும் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையை நோக்கி செல்ல வேண்டும் என்று நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் ஆன்மீக விஞ்ஞானி.